சீக்கிரம் தலைவாரி விடுங்க, ஆபீஸுக்கு நேரம் ஆச்சு.
ஏனடி உன் மேல உள்ள ஆசையில தானே நான் தலை சீவிக்கிட்டு இருக்கேன். ஏண்டி நானும் எத்தனை வாட்டி சொன்னேன் உனக்கு, இந்த மாதிரி தங்க சங்கிலியில தாலிய போடாத, அதை வேற போட்டு உள்ள தள்ளிக்காதேன்னு. கண்ட பயலுக்கு உனக்கு கல்யாணம் ஆச்சா ஆவலியான்னு தெரிஞ்சு பின்னாலேயே சுத்துவாங்க. அதனாலதான் மஞ்ச கயிற்றுல போட்டு 4 பேருக்கு தெரியும்படியா வெளியே விடுறேன்.
ஆமா, இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. மத்த ஆம்பளைங்களை பார்த்தா தெரிஞ்சுக்க வேணாம். என்னடா வேலைக்கு போகாம பொண்டாட்டிக்கு தலைவாரி விடுறமே.
என்ன சௌரி இங்க இருக்காரு? என்ன ஆம்பளைங்களை சம்பாதிச்சு போடணும்னு இந்த நாட்டுல சட்டமா? 6 மாசம் ஆம்பளைங்க சம்பாதிக்கணும், 6 மாசம் பொம்பளைங்க சம்பாதிக்கணும். ஏண்டி இத்தனை நாளா நீ வேலைக்கு போறிய, எங்க போற என்ன செய்யறேன்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கனா? 16 ரூபா கடலை காலையில தான் வாங்கி போட்டேன். வீட்டுல கடலை பாட்டி போட்டோம், செடியோட திம்மா அந்த பயமுள்ள.
வேலை வேலைக்கு சோறு போட்டாதானே.
எவன் சொன்னது? முக்காப்படி அரிசி போட்டேன்டி, ஒரு புடி தாண்டி எனக்கு மிச்சம் வச்சான்.
ஏன் இப்படி குழந்தைய பார்த்து கரிச்சு கொட்டுறீங்க? வாடா ராஜா, ஏ ராஜா, என் கண்ணு.
அப்பா அம்மா மாதிரியே இருக்கான். சரி சரிங்களா, இன்னைக்கு வீட்டு செலவுக்கு லிஸ்ட் பார்த்து பணம் கொடுத்துட்டு போ.
காலையில் பிரியாணி. என்னங்க அது?
எனக்கா? குழந்தைக்கு.
குழந்தைக்கு கோழி பிரியாணியா?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மீன் சாப்பிட மாட்டான்.
ரெண்டு எதுக்கு, ஒண்ணு போதும்.
ராஜா
நீங்க வீட்டுல சாப்பிடுங்க. இந்தாங்க.
பின்னாடி 10 ரூபா கொடுக்குற, 10 மாடி இது லக்கேஜ் வேற, நீ வர வரைக்கும் நான் தூக்கணும், பார்த்து போட்டு கொடுமா.
உங்களுக்கு வெக்கமா இல்ல? எதிர் விட்டு ராமுவை பாத்தீங்களா? என் சம்பளத்துல பாதி சம்பளம் தான். வீட்டுல ஏகப்பட்ட கடன் இருந்தாலும் பொண்டாட்டி என்னைக்கா வேலைக்கு அனுப்பிச்சிருக்காரா? நீங்களும் இருக்கீங்களே.
அதனாலதான் அந்த வீட்டுல தினம் சண்டை நடக்குது. நம்ம குடும்பத்துல ஏதாவது குழப்பம் வந்திருக்கும்.
உங்களோட எனக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல, எனக்கு ஆபீஸுக்கு நேரம் ஆச்சு.
கண்ணு
வரேன்டா ராஜா, அப்பாட்ட பணம் கொடுத்துக்க, எல்லாம் வாங்கி சாப்பிடு.
Hey, who are you? What are you? Why are you? யார் பண்ணி? ஏன் டேபிள்ல உட்கார்ந்து ஏன் ரூம்ல டேபிள் மேல கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து பீடி குடிக்கிறே? இங்க பீடி குடிக்கக்கூடாதுன்னு உனக்கு தெரியாது?
தெரியாதே.
எப்படி சொல்ற நீ? நான் யாரு உனக்கு தெரியுமா?
அதுவும் தெரியாது.
எது கேட்டாலும் தெரியாது தெரியாதுங்கிற. உன் பேர் என்ன?
வரதன்.
வரதன். எத்தனை நாளா வேலை செய்யற நீ?
2 வருஷமா.
2 வருஷமா வேலை செய்யறியா? ஒரு மாசம் எவ்வளவு சம்பளம் வாங்குற?
50 ரூபா சார்.
50 ரூபாயா? பிடி, 2 மாசம் சேலரி 100 ரூபா. வெளில போ.
சார் நான் வந்து
பேசாத நீ, உனக்கு இன்னும் இங்க வேலை கிடையாது, வெளில போ.
பேசப்படாதா?
பேசாதங்கிற, வெளில போப்பா. பயந்துட்டான், பயந்துட்டான். எனக்கு சாமர்த்தியம் இல்ல, பொழைக்க தெரியாதுன்னு சொன்னாரா நைனா? இப்ப காட்டிட்டேன் என் சாமர்த்தியத்தை. ஃபேக்டரியில ஆபீஸ்ல டிசிப்ளின் இருக்கணும். ஹலோ அக்கௌண்டன்ட், என்னப்பா அது நம்ம ஆபீஸ்ல டிசிப்ளின் இல்லாம போயிட்டு இருக்கு? என் ரூம்ல ஒரு பேப்பர் வந்து பீடி பிடிச்சிருந்தான் நம்ம ஆபீஸ் ஆளு. இப்பதான் வெளில அனுப்பிச்சேன் அவனை. ஆமா, 2 மாசம் சேலரி கொடுத்துட்டு வெளில அனுப்பிச்சிட்டேன். ஆமா, பேரு வரதன். என்னது நம்ம ஆபீஸ்ல வரதங்கிற பேர்ல யாருமே வேலை செய்யலையா? இல்ல இல்லப்பா, இப்ப அவனை வெளில அனுப்பிச்சானா? இப்ப போயிட்டே இருக்கானே அவன் தான். காக்கி சொக்கா போட்டு இருக்கான் அவன் தான். என்னது டெலிபோன் கிளீன் பண்ண இங்க வந்தானா? அப்பா என்னோட 100 ரூபாய் அவன்கிட்ட இருக்குப்பா, விட்டுறாத, படி விட்டுறாத. சாமர்த்தியமா ஏதாவது செய்யணும், சத்தம் போட்டா 100 ரூபாய் லாஸ். எனக்கு என்ன சாமர்த்தியம் வரப்போகுது? எனக்கு என்ன சாமர்த்தியம் வரப்போகுது?
ஏன் சார் ஏதாவது டைப் பண்ணுமா?
வேண்டாம், நானே டைப் பண்ணிக்கிறேன்.
ஏன் சார் இப்படி நடுங்குறீங்க பொம்பளைங்களை பார்த்து? நாங்க என்ன உங்களை சாப்பிடுவோமா?
ராமு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கரெக்டா 9 மணிக்கு தெருவில் நிற்பேன்னு சொன்னா ஆளையே காணுமே, என்ன செஞ்சிட்டு இருப்பான்? ராமு, ராமு,
பாட்டி பாட்டி, அப்பா பார்க்க யாரோ வந்திருக்காங்க.
எங்க
யாராவது கடன்காரனா இருப்பானுங்க, எழுந்துட்ட உடனே வந்துடுறானுங்க. தாரா, மணி என்னம்மா?
ஏழு பாட்டி.
மணி 9க்கு மேல இருக்கும் போல இருக்க. சூரியன் இப்படி உரைக்கிறாப்புல அடிக்கிறானே. யார் நீங்க?
ராமு இல்ல, நான் அவனை பார்க்க வந்திருக்கேன்.
ராம் இல்ல, நாளைக்கு வந்து பாருங்க.
கிளம்பி போயிட்டானா? நான் வரதா சொல்லியிருந்தேனே.
இருப்பானா? அதான் போயிட்டான், நாளைக்கு வாங்க.
நீங்க என்ன யாரோன்னு தப்பா நினைச்சிட்டீங்க.
அதான் இல்லைங்கிற என்ன போயிட்டு வர வேண்டியதானே.
பாட்டி, நான் ராமுவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவனுக்கு வேலை வாங்கி தரதா சொல்லியிருந்தேன்.
அடி சக்க, இப்படி ஒரு வழியா அவனை கண்டுபிடிக்க. போப்போ போனா போங்கிற.
என்ன கைய வாங்குறீங்க? என் ஃப்ரெண்டு பாஸ்கர். என்ன பாஸ்கர் இவ்வளவு சீக்கிரம்? 7 மணிக்கே?
7 மணியா?
ஓஹோ, நான் தான் மறந்துட்டேன்.
நான் கடங்காரன் இல்ல, ராமுவோட ஃப்ரெண்டு பாஸ்கர்.
ஆட
ஆட உள்ள போங்க. முதல்ல உங்க மாமியார் நீ டைவர்ஸ் பண்ணு.
முதல்ல நீ உட்கார. லட்சுமி, நான் சொல்லல, என் ஃப்ரெண்டு பாஸ்கர், என் ஒய்ஃப். நானும் இவனும் ஒரே கிளாஸ்ல ஒரே ஸ்கூல்ல பல வருஷம் படிச்சிருக்கோம். நான் தான் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிட்டேன். இவன் இன்னும் கல்யாணமே படிக்கல, பிரம்மச்சாரி, ஜாலியா இருக்கான். காஃபி கொண்டாமா?
ஜெயா
ஜெயா கிட்ட நீ போய் கொண்டா.
நிக்க வச்சிட்டு இருக்கீங்க.
உட்கார்.
ஏண்டா இன்டர்வியூக்கு நேரமாகல?
ஒரே நிமிஷம், சட்டையை போட்டு வந்துடுறேன்.
நீங்க சினிமா ஆக்டரா?
ராமுவோட ஃப்ரெண்டு பாஸ்கர். உங்களை பார்த்தா ஜெயலலிதா மாதிரியே இருக்கு.
உண்மையாவா?
ஆமா, இங்க கொஞ்சம் திரும்புங்க. இப்போ ஹேமமாலினி மாதிரி இருக்கு. மொத்தத்துல ஹாலிவுட்டே உங்க உடம்புல இருக்கு. உங்களுக்கு சினிமா நடிக்க ஆசையா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா.
என்ன
ஆனா எனக்கு ஷூட்டிங் பார்க்கணும்.
அப்படியா?
கூட்டிட்டு போய் காமிக்கிறீங்களா?
ஓயே, புறப்பட வேண்டியதா?
புறப்படலாமா? புறப்படுங்க.
ஏய், நீ என்ன விரட்டுற? எங்களுக்கு தெரியாதா எப்ப புறப்படணும்னு? பாஸ்கர், ஜெயாடா என்னமோ வளர்ந்துருக்கா பாத்தியா?
அண்ணா, நீ ஷூட்டிங் பார்த்தது இல்லையே, பார்க்க போறமே.
அதெல்லாம் நீ பாரு. போ போ போ, உள்ள போ, உள்ள போ, போ.
புறப்படலாமா?
இல்ல, காஃபி சாப்பிட்டு போலாம். லட்சுமி, காஃபி கொண்டாமா?
ஹலோ, அண்ணையா முதலாளி பேசுறேன். நமஸ்காரம் கிட்டியா? நமஸ்காரம். ஷிப்ல லோட ஏத்தியாச்சா இல்லையா? நமஸ்காரம். ஒன்னும் இல்லப்பா. என்னது கடையில கப்பல் வச்சு விளையாடுங்களா நீங்க? என்ன நீ ஏத்தலையா? வரேன் நாங்க. இப்ப நீ என்ன பண்ற? உட்காருப்பா. என்னது பப்ளிக் பூத்துல உட்கார முடியாதா? எனக்கு தெரியாதா? அதே வரேன், 5 நிமிஷத்துல வரேன். எஸ்.
இது பாஸ்கருடைய அப்பா நஞ்சுண்டையா ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்திருக்காரு. நான் வந்து வேலைக்காக வந்திருக்கிறேன்.
ரெக்கமெண்டேஷன்.
லெட்டர்.
நஞ்சுண்டையா, உனக்கு வேலை தரேன்னா நஞ்சுண்டையா என்ன பண்ணுவான்? உனக்கு மட்டும் நான் வேலை தரேன்னா நஞ்சுண்டையா என்ன பண்ணுவான் தெரியுமா? ஜோட்டால் அடிப்போம். நான் முதலாளி, you are appointed.
ரொம்ப thanks sir. N seat எதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
1 minute.
அது உங்க சீட்டுங்க, எனக்கு வேணாம்.
இது இல்லவா, இதான் உன் சீட்டு. ஒழுங்கா வேலை பார்க்கணும், புரிஞ்சுதா? இதுக்கு முன்னாடி ஒரு பையன் இருந்தான், பொறுப்பே இல்லை அவனுக்கு, சீட்டை கழிச்சுட்டேன்.
நீங்க தான் சீட்டே கிழிச்சதா? இன்னும் தைக்கவே இல்லையே.
இது இல்லவா, வேலையில தூக்கிட்டேன்னு சொல்றேன். அர்ஜென்டா வெளியில வேலையா போயிட்டு இருக்கேன், 5 நிமிஷத்துல வந்துருவேன். ஓகே சீனிவாசா, அர்ஜென்ட் வேலையா வெளில போயிட்டு இருக்கேன், 5 நிமிஷத்துல வந்துருவேன். சொல்ல மறந்துட்டேன், பேங்க்ல கடன் கேட்டிருக்கேன், பேங்க் மேனேஜர் வருவான், அது விஷயமா பேசுறதுக்கு. நான் இல்ல சொல்லி வெளில அனுப்பிச்சிருவாத, உள்ள உட்காந்து வை, புரியுதா? ஓகே, ஆபீஸ் வேலை தானே பாக்குறேன்.
மிஸ்டர், நான் பேங்க்ல இருந்து வந்திருக்கேன். உங்க முதலாளியை பார்க்கணும்.
வாங்க வாங்க. ஐயா வெளியே போயிருக்காரு, 5 நிமிஷத்துல வந்துருவாரு. நான் உள்ள போய் உட்காருங்க.
Thank you.
Hello, உனக்கு விஷயம் தெரியுமா? நான் ரொம்ப பிஸியா இருக்கேன்.
ஹலோ
ஹலோ, என்னது வச்சதுக்கு அப்புறம் ஹலோ ஹலோ ஹலோ.
உங்க முதலாளியை பார்க்க வந்திருக்கேன்.
முதலாளியா? அவர் வெளியே போயிருக்காரு, உட்காருங்க.
Thank you.
நான் உங்களுக்கு என்ன செய்யணும்?
அவரோட சொத்து விவரம் தெரிஞ்சா பரவாயில்ல.
அதே பை, அதே டை, தாடி மட்டும்தான் எக்ஸ்ட்ரா. இன்கம் டாக்ஸ் ஆபீசர் சொத்து விவரத்தை சொல்லிதானே செட்டியார் கடையில வேலையே போச்சு. இந்த வேலையை விட மாட்டேன்னு. சொத்து விவரம் தானே சொல்றேன், சுமார் 2 லட்சம் ரூபாய் கடன்.
சொல்லுங்க. கடனா? சொல்லவே இல்லையா அந்த ஆளு? சம்சாரத்து பேர்ல ஏதாவது சொத்து பத்து இருக்கோ?
ஓஹோ, நீங்க ஆட்சி ரூட்ல வர்றீங்களா? சம்சாரம் பேர்ல சொத்து பத்தா? சம்சாரம் 10 இருக்கு.
நிலம்
இருக்கு. 6 அடிக்கு 3 அடி சுடுகாட்டுல செத்தா தான் தருவாங்க.
கேஷ்
பேஷ், பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டா நடு விரல் வெளியே வருது. பாக்கெட் ஓட்ட. இவ்வளவு சொல்லியிருக்க அவரை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணுமா?
போதும்பா. இவ்வளவு சொன்னதுக்கு உனக்கு ரொம்ப thanks. ஓஹோ, இந்த ஆள் பேச நம்பி நான் கடன் கொடுத்திருந்தேன், பேங்க்ல எனக்கு கல்சா கொடுத்திருப்பான்.
நீங்க கடன் கொடுக்க வந்தீங்களா?
இனிமே எவன்பா கொடுப்பான்? போப்பா.
Hello hello, good evening. நான் இது அவனை வேணா வேலையை விட்டு
கடன் கடன் பேங்க் பக்கம் வந்த பையனை விட்டு விரட்டுவேன்.
அதுக்கே பையன்.
எங்கேயோ பாத்திரம் இருக்கு. நீங்களா? இன்கம் டாக்ஸ்ல இருந்து வந்திருக்காங்களே, உங்க சொத்தை எடுத்துட்டு போயிருவாங்களே, உங்களை காப்பாத்துறதுக்காக போய் சொன்னேன், அது எப்படி ஆகி போச்சே. இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன என்ன பண்ணலாமா?
பண்ணலாம்
ஏன்பா எனக்கு சுடுகாட்டுல எவ்வளவு நிலம் ஒதுக்கி இருக்க நீ?
கணிசமா 6 அடிக்கு 3 அடி.
6 அடிக்கு 3 அடி. காலை நீட்டினா
அதை மடக்கிட்டா 3 அடி போதுமே.
மடக்கிண்டா 3 அடி வெள்ள போனி. நஞ்சுட்டையா, இவனை அமிச்சதுக்கு என்ன நீ ஜோட்டாலேயே அடிச்சிருக்கலாம்.